Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TNPSC பொதுத்தமிழ் பகுதி ஆ இலக்கிய பகுதியில் உள்ள செகண்ட் டாபிக்கான 18 கீழ்க்கணக்கு நூல்களில் உள்ள
கார் 40 மற்றும் களவழி 40 பற்றி ஒரே வீடியோவில் பார்த்துடலாம்.
18 கீழ்க்கணக்கு நூல்களில் உள்ள பிற செய்திகளை பற்றியும் நம்ம படிச்சுக்கணும். கார் 40 பற்றி கொடுக்கல, இருந்தாலும் இது யூனிட் 8லையும் கவர் ஆகும். இப்போ கார் 40 பற்றிய நூல் தொடர்பான செய்திகள், மேற்கோள்களை பற்றி பார்க்கலாம்.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார் 40 கார்கால வர்ணனை பற்றி கூறுகிறது. ஐப்பசி கார்த்திகை மாதம் கார்காலமாக இருக்குது. கார் 40 ஒரு அகநூல். இது நாடக பாங்கில் அமைந்துள்ளது. முல்லைத்திணை மட்டுமே பாடப்பட்ட நூல் இந்த கார் 40. இந்நூல் இருத்தல் இருத்தல் நிமித்தம் பற்றி கூறுகிறது. அதாவது தலைவி தலைவனுக்காக காத்திருப்பது. இந்நூலில் உள்ள முதற் செய்யுள் முல்லை நில தெய்வமாகிய மாயனை பற்றி குறிப்பிட்டுள்ளது. மற்றொரு தெய்வமாகிய பலராமனை பற்றியும் குறிப்பிட்டுள்ளது. கார்த்திகை நாளில் விளக்கு வைத்து விழாவாக கொண்டாடுவது பண்டைய வழக்கமாக இருந்துள்ளது.
கார் 40 நூல் அமைப்பு ஆசிரியர் மதுரை கண்ணன் கூத்தனார். பாடல்கள் 40. அகநூல்களில் சிறியது கார் 40. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் அறநூல்கள். கார் 40 திணை அகத்திணை முல்லைத்திணையை பற்றி கூறுகிறது. பாவகை வெண்பா வகையை சார்ந்தது. இதன் காலம் பார்த்திங்கன்னா 5ஆம் நூற்றாண்டு. கார் 40 உரையாசிரியர் நாமு வேங்கடசாமி நாட்டார். கார் 40 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றாகும். பெயர் காரணம். கார் என்பது கார்காலம் அல்லது மழைக்காலம். பொதுவான குறிப்புகள். கார் 40 நாடக பாங்கு கொண்டு அமைந்த நூலாகும். அகப்பொருள் கூறும் நூல்களில் மிகவும் சிறியது இந்த கார் 40. கார்காலத்தின் அழகிய இயற்கை வர்ணனைகள் இடம்பெற்றுள்ளன இந்த நூலில். முல்லைத்திணைக்குரிய அகப்பொருள் இதில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. இதன் ஆசிரியர் கூத்தன். கண்ணன் என்பது இவருடைய தந்தையின் பெயர். இவர் தனது நூலில் திருமால், பலராமன் ஆகியோரை குறிப்பிடுவதால் இவரை வைணவர் என்பர். கடவுள் வாழ்த்து சிவனை பற்றி இந்த நூல் கூறுகிறது. சிவனுக்குரிய கார்த்திகை விளக்கிடுதல் பற்றியும் நூல் கூறுகிறது.
நூலில் கூறப்படும் துறை வினைமேற் சென்று திரும்பும் தலைவன் பாகனோடு பேசி விரைந்து வருதல். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒரு திணையை மட்டும் பாடிய நூல், அதாவது இந்த முல்லைத்திணையை மட்டும் பாடிய நூல் இந்த கார் 40. நன்னூல் உரையாசிரியர் மயிலைநாதர் இந்நூல் மேற்கோள் சான்று காட்டியுள்ளார். இந்நூல் கடல் நீர் ஆவியாகி மேகமாவதை கூறுகிறது. தலைவனை பிரிந்த தலைவி ஆற்றியிருத்தலை கார் 40 கூறுகிறது. ஆற்றியிருத்தல் என்பது முல்லைத்திணைக்குரிய உரிப்பொருளாகும். தோழி, தலைவி, தலைவன், தேர்ப்பாகன் என்ற 4 பேர் மட்டுமே வைத்து அமைக்கப்பட்ட பதினெண் கீழ்க்கணக்கு நூல் இந்த கார் 40. இந்த நூலில் முல்லை நிலத்தின் முதல் கரு உரிப்பொருட்கள் அழகுற சொல்லப்பட்டுள்ளது. முல்லைத்திணை ஒழுக்கமாகிய இருத்தல் பற்றி இந்த நூல் கூறுகிறது. முக்கிய அடிகள்: செல்வர் மனம்போல் கவின் ஈன்ற நல்கூந்தார் மேனிபோல் புல் என்ற காடு தூதோடு வந்த மழை. தலைவன் போர் நிமித்தமாக பிரிந்து போயிருப்பாங்க. அப்போ தலைவி தலைவனை நினைத்து வாடிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மழை வந்து தலைவனுக்கு தூது விடுவதைப் போல அமைந்திருக்கு இந்த பாடல் வரி. பாடு வண்டு ஊதும் பருவம் பனித்தோழி வாடும் பசலை மருந்து. பசலை மருந்து என்பது வண்டோட சவுண்டு தலைவிக்கு ஆறுதலாக இருந்ததாக மேற்கோள்கள் அமைந்திருக்கு. அடுத்து களவழி 40. களவழி 40 ஒரு புறநூல். அரசனுடைய போர்க்களத்தை பற்றி கூறுறதால இது புறம் சார்ந்த நூலாக இருக்குது. இந்த நூலில் மொத்தம் 40 செய்யுள்கள். அதில் 5 செய்யுளை தவிர மற்ற 35 செய்யுள்களும் அட்டக்களத்துன்னு முடியும். மற்ற 3 செய்யுள்களும் பொருத களத்துன்னு முடியும். அடுத்து ஒரு செய்யுள் கனிமாரி பெய்த களத்துன்னு முடியும். இன்னொரு செய்யுள் வந்து அறவா வீழ்ந்த களத்துன்னு முடியும். லாஸ்டில் களத்துன்னு முடியும். இந்த நூலில் யானை போர் பற்றிய செயற்களே மிகுதியாக அமைந்துள்ளது. களவழி 40 நூல் அமைப்பு. ஆசிரியர் பொய்கையார். களவழி 40 பாடல்கள் 40. திணை புறத்திணை வாகைத்திணை பற்றி கூறுகிறது. வாகை என்பது வெற்றியை குறிக்கும். வெற்றி பெற்ற அரசன் வீரர்கள் வெற்றியின் அடையாளமாக வாகை பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவதை குறிக்கும் என்று புறப்பொருள் வெண்பா மாலை குறிப்பிடுகிறது. பாவகை வெண்பா வகையை சார்ந்தது. இதன் உரையாசிரியர் நாமு வேங்கடசாமி நாட்டார்.
பெயர் காரணம் களம் போர்க்களம். போர்க்களம் பற்றிய 40 பாடல்களை கொண்டதால் களவழி 40 என பெயர் பெற்றது. களம் இரு வகைப்படும். ஏர்க்களம் பாடுதல் ஒன்று, போர்க்களம் பாடுதல் இரண்டு. இதனை தொல்காப்பியம் ஏரோர் களவழி அன்றி களவழி தேரோர் தோன்றிய வென்றியும் என்று தொல்காப்பியம் கூறுகிறது. வேறு பெயர் பரணி நூலின் தோற்றுவாய் களவழி 40. பரணி இலக்கியத்தின் வழிகாட்டு நூல் இந்த களவழி 40. பரணி இலக்கியத்தின் தோன்றல்னு சொல்லுவாங்க. பொதுவான குறிப்புகள்: 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் இந்த களவழி 40. புறவாழ்வு போர் பற்றி கூறுகிறது. இந்நூல் சோழனுடைய சிறப்பை பற்றி கூறுகிறது. அந்த சோழனுடைய பெயர் செங்கணான். சோழன் செங்கணானுக்கும் சேரமான் கணைக்கால் இரும்பொறைக்கும் போர் நடந்திருக்கும். அந்த போர் இடம்பெற்ற இடம் போர்ப்புறம் கழுமலம். இந்த போரில் சேரமான் இரும்பொறை தோத்துருவார். சேரமானை சிறை வச்சிருப்பாங்க. சேரமான் சிறை வைக்கப்பட்ட இடம் குடவாயில் கோட்டம். சேரமானை விடுவிப்பதற்காக பொய்கையார் களவழி 40 சோழன் மீது பாடினார். நூலிற்கு பரிசாக சேரமானை விடுதலை செய்ய வேண்டினார். சோழனும் சம்மதம் தெரிவித்தான். ஆனால் சேரமான் சிறையில் தன்னை தரக்குறைவாக நடத்தியதால் மானம் பெருசு என்று எண்ணி உயிர் துறந்துட்டான். அதான் இதில் கொடுத்துருக்காங்க. சேரமான் புறநானூற்றில் பாடிய பாடல்: குளவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் ஆளன்று என்று வாளில் தப்பார் தொடர்படு ஞமலியின் இடர்ப்படுத்து இரீஇய கேழல் கேளிர் வேளாண் சிறுபதம் மதுகை இன்றி வயிற்றுத் தீத்தணியத் தாம்இரந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத் தானே. இந்நூலில் கார்த்திகைத் திருவிழா சிறப்பாக உவமிக்கப்பட்டுள்ளது. களவழி நாற்பதின் 40 பாடல்களும் அட்டகளத்து என முடிவது தொல்காப்பியர் கூறும் அம்மை என்னும் வனப்பு வகையைச் சேர்ந்தது. அனைத்துப் பாடல்களும் களம் என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. அனைத்துப் பாடல்களும் போர்க்களம் குறித்துப் பாடுகிறது. ஒரே இடத்தில் மட்டும் பெண்ணைப் பற்றி கூறியுள்ளது. யானைகளின் போரிடும் முறை, வீரர்களின் போர்ச் செயல்கள், போரில் ஏற்படும் அழிவால் போர்க்களமே இரத்த ஆறாகக் காணப்படுதல் போன்ற போர்கள் வர்ணனைகள் இதில் இடம்பெற்றுள்ளன.
முக்கிய அடிகள்: கடிகாவில் காற்று உற்று அறிய வெடிபட்டு வீற்று வீற்று ஓடும் மயிலினம் போல் நாற்றிசையும் கேளிர் இழந்தார் அலறுபவே செங்கண் சினமால் பொருத்த களத்து. இந்த நூலில் உள்ள பாடல் வரிகள் எல்லாமே லாஸ்டில் களத்துன்னு முடியும். இதன் பொருள், காற்று பலமாக அடிக்கும்போது காற்றில் இருக்கக்கூடிய மயில்கள் எல்லாம் பயந்து ஓடும். அதே போல் நான்கு திசையிலும் வீரர்கள் இறந்து கிடப்பதை உறவினர்கள் பார்த்து அலறாங்க. கேளிர்னா உறவினர். இதெல்லாம் சோழன் செங்கண்ணன் சினத்தால் ஏற்பட்டது என்று இப்பாடல் கூறப்பட்டுள்ளது.
12th advance தமிழில் களவழி 40 பற்றி ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அறிவோம் தெரிவோங்கிறது.
பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் களவழி 40. களத்தை ஏர்க்களம், போர்க்களம் என்று இரு வகைப்படுத்துவர். நெல் முதலானவற்றை அடித்துத் தூற்றும் களத்தைப் பாடுவது ஏர்க்களம். பகைவரை அழிக்கும் போர்க்களத்தைப் பாடுவது போர்க்களம். போர்க்களத்தைப் பாடும் நூலே களவழி 40. கழுமலத்தில் நடைபெற்ற போரில் சோழன் செங்கணான் சேரன் கணைக்கால் இரும்பொறையை வென்று சிறையிலிட்டதால் அவனை மீட்கப் பொய்கையார் பாடிய இந்நூல். யானைப்போர் பற்றிக் குறிப்பிடுவதால் பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு இந்நூலே காரணம் என்பர். இதிலுள்ள ஒவ்வொரு பாடலின் இறுதிச் சொல்லும் அட்ட களத்து என்று முடிவது இதன் சிறப்பு.
கார் 40 பற்றி நியூ புக் அண்ட் ஓல்டு புக்கில் எதுலேயும் இல்லை. களவழி 40 பற்றி 12th advance தமிழில் இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.